Hi friends, welcome to Gomu's Lifestyle. நம்ம பார்க்குற வேலையிலே ரொம்ப கஷ்டமான வேலை எதுன்னா இந்த இட்லி தோசைக்கு மாவு அரைக்கிறது தான். அதோட அந்த கிரைண்டரை கழுவணும் அப்படிங்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் இந்த வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். வீட்டில் மாவு இல்லை அப்படின்னா கடையிலேருந்து மாவு வாங்கிட்டு வந்து இட்லி தோசைலாம் சுடுவோம். அந்த மாவில் வந்து சோடா உப்பு அதிகமாக போட்டிருப்பாங்க. அது வயிறு பிரச்சனை எல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. உளுந்து அரிசி ஊற வைக்காம நொடியில் இட்லி மாவு எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கான வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கான இந்த டிப்பு வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடானதும் இந்த கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் வந்து உளுந்து சேர்த்துருக்கிறேன். தீயை லோ ஃப்ளேமில் வச்சு உளுந்து வந்து கலர் மாறிடக்கூடாது, அந்த அளவுக்கு வறுத்து எடுக்கணும். தீயை கூட்டி வைக்காதங்க. நீங்கள் கூட்டி வச்சீங்க அப்படின்னா உளுந்தோட கலர் வந்து மாறிடும். நமக்கு வந்து உளுந்து வந்து சூடாகினா மட்டும் போதும். அதனால் தீயை கம்மியாக வச்சுட்டு உளுந்தை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்தோட கலர் மாறிடுச்சுது அப்படின்னா இட்லியோட கலரும் மாறி போயிடும். நமக்கு நல்லா ஒயிட் கலரில் இட்லி வராது. அதனால் உளுந்தை வந்து ரொம்ப தீ கம்மியாக வச்சு கலர் மாறாமல் வறுத்துக்கலாம். உளுந்து வந்து நல்லா சூடாயிருச்சுது. இந்த அளவுக்கு வந்து வறுத்துருக்கிறேன். நமக்கு கலரே மாறக்கூடாது, உளுந்து மட்டும் சூடானா போதும். எந்த கிளாஸில் எந்த இதில் அளவு எடுக்கிறீங்களோ அதே இதில் அரை கிளாஸ் வந்து அவல் சேர்த்துக்கலாம். வெள்ளை அவல் சேர்த்துக்கலாம். சேர்த்து அவலும் வந்து நமக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு வரணும், கலர் மாறக்கூடாது, அந்த அளவுக்கு வறுக்கணும். இது கூட ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்க்கும் போது இட்லியும் சாஃப்டாக வரும், தோசையும் நல்லா மொறு மொறுன்னு வரும். நம்ம சேர்த்துருக்க உளுந்து, வெந்தயம், அவல் இது மூணும் நல்லா சூடாகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். கலர் மாறவே மாறக்கூடாது. வறுத்துட்டேன் பாருங்கள், நான் வறுத்ததில் கலர் மாறவே மாறலை. இப்போ இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா அந்த சட்டியோட சூட்டுக்கு இன்னும் வந்து கலர் வந்து மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வேறு தட்டுக்கு மாற்றிடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்து நல்ல நைஸான பவுடராக இதை திரித்து எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதை ரெண்டு வாட்டியாக திரிச்சுக்கலாம். ஒரே டைமில் திரிக்கும் போது நமக்கு நல்லா பவுட்ரு மாதிரி நமக்கு திரிச்சு வராது. அதனால் ரெண்டு வாட்டியாக இதை திரித்து எடுத்துக்கலாம். திரிச்சிட்டு வந்துட்டேன். நல்லா நைஸாக திரிச்சிட்டு வந்தாச்சு. இதை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு வந்து நல்லா நைஸாக திரித்து எடுத்துக்கிடணும். நீங்கள் அதிக குவாலிட்டியில் செய்கிறீங்க அப்படின்னா இதை அப்படியே டபுள் ஆக்கிக்கோங்க. அதிகமாக திரிக்கும் போது மிஷினில் கூட திரித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு திரிச்சிட்டு இதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இன்னும் கொஞ்சம் திரிக்காமல் வச்சுருக்கோம்ல, அதையும் நான் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். வறுத்து வச்ச எல்லாத்தையுமே நான் வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். இதை மறுபடியும் நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சு எடுத்ததுக்கப்புறம் லாஸ்ட்டில் குருணாவாக இருக்கும். இது வந்து தேவையில்லை, இதை தூர போட்டுடலாம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா அரைச்சதோட இப்போ இன்னும் ரொம்ப நல்லா நைஸாக இருக்கணும். உளுந்து மாவு நைஸாக இருந்தால் தான் இட்லி வந்து சாஃப்டாக வரும். அதனால் இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சலிச்ச இந்த மாவோட மூணு கிளாஸ் பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். நான் வீட்டில் திரிச்ச பச்சரிசி மாவு தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்குகிற மாவாக இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு கிளாஸ் உளுந்துக்கு மூணு கிளாஸ் பச்சரிசி மாவு கரெக்டாக இருக்கும்.
மூணு கிளாஸ் பச்சரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உளுந்து பச்சரிசி மாவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்பூன் வச்சு உங்களால் மிக்ஸ் பண்ண முடியலை அப்படின்னா கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா எல்லாமே நல்லா வந்து ஒன்றா கலந்து வந்துடும். அதனால் கைட்டை நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம அதிகமாக திரிச்சு வச்சிருக்கிறதுனால இதன் ஒரு பாக்ஸில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு எப்பெல்லாம் வந்து இட்லிக்கு மாவு தேவைப்படுறோம் அப்போ எடுத்து இதை கரைச்சி ஊற வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு டக்குன்னு வந்து இட்லி மாவு ரெடி ஆயிரும். இதுக்காக அரிசி உளுந்து இதெல்லாம் வந்து நாலஞ்சு மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி அந்த கிரைண்டரை கழுவி இட்லி அவிக்கிறதுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் வந்து இந்த ஐடியா வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்போ தேவையான மாவு மட்டும் ஒரு சட்டியில் எடுத்துக்கிறேன். மிச்ச மாவை வந்து இதை ஒரு டப்பாவில் போட்டு நான் க்ளோஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எத்தனை மாதம் ஆனாலுமே கெட்டே போகாது. நம்ம எப்படி ரெடி பண்ணி வச்சுருக்கோமோ அந்த மாதிரி இருக்கும். நமக்கு தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். வேறு பாத்திரத்தில் இட்லி அவிக்கிறதுக்காக கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சோம்ல, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கரைக்கும் போது நல்லா கெட்டியாக வரும். உளுந்து மாவுங்கிறதுனால நமக்கு நல்லாவே கெட்டியாக வரும். இட்லிக்கு எந்த பதத்தில் மாவு வேணுமோ அந்த பதத்தில் தண்ணி சேர்த்து கட்டிகளே இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாயிருச்சுதுன்னா தோசை மாவு மாதிரி ஆயிரும். அதனால் இட்லிக்கு தகுந்தாற் போல் நீங்கள் தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. கரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நல்லா மாவை அடித்து பிணையணும். இந்த மாதிரி நல்லா அடித்து பிணைஞ்சாதான், கைட்டை அடித்து பிணைஞ்சாதான் மாவு வந்து பொங்கி வரும். மாவை புளிக்க வைக்கணும் அப்படின்னா எட்டு மணி நேரம் இதை அப்படியே மூடி போட்டு வைக்கணும். நமக்கு சீக்கிரமாக புளிச்சு வரணும் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் நம்ம கரைச்சி வச்சிருக்க மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாலே நாலு மணி நேரத்தில் புளிச்சிரும். அப்படி இல்லை அப்படின்னா எட்டு மணி நேரம் ஆகணும். உங்களுக்கு டைம் இல்லை, சீக்கிரமாக புளிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி குக்கரில் வச்சிருங்க. நாலு மணி நேரத்துக்குள்ள நல்லா பொங்கி புளிச்சு வந்துடும். நாலு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். நாலு மணி நேரம் ஆயிருச்சுது. நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். மாவு வந்து நல்லாவே வந்து பொங்கி வந்திருக்கு. நல்லா பபுள்ஸாகவும் இருக்குது. ஒரு கரண்டி வச்சு மாவை கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப அடித்து கலரக்கூடாது, லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். இப்போ நான் உங்களுக்கு இட்லி ஊற்றி காட்டுறேன் எப்படி வருதுன்னு பாருங்கள். தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம இட்லி தட்டை வந்து வைக்கணும். நான் துணி போட்டு தான் வைப்பேன். இப்போ இட்லி தட்டில் மாவை எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு தண்ணியும் நல்லா கொதிச்சிருச்சுது. இப்போ இட்லி பாத்திரத்தில் இந்த தட்டை கொண்டு வச்சிடலாம். இட்லி அவிக்கும் போது கீழே இருக்க தட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆவி தண்ணி பட்டு அது குழு குழுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் இட்லி. அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னா கீழே தட்டு வச்சதுக்கு அப்புறம் அது ஒரு நிமிஷம் வந்து மூடி போட்டுருங்க. ஒரு நிமிஷம் மூடி போட்டதுக்கப்புறம் எடுத்துட்டு மேலே உள்ள தட்டை நீங்கள் வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆவி தண்ணி படவே படாதுங்க. மேலே உள்ள தட்டு எப்படி இருக்கோ அந்த மாதிரி இட்லி நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி ஒரு டைம் இட்லியை வச்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து இட்லி வந்து ஆவி தண்ணி படவே படாது. இந்த பக்கம் இட்லி அவியட்டும். அதே மாவில் நான் தோசையும் உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன். நான் வந்து இரும்பு கல்லில் தான் தோசை ஊற்றுவேன். இரும்பு கல்லில் தோசை ஊற்றும் போது வெங்காயம் தடவி நீங்கள் தோசை ஊற்றுனீங்கன்னா தோசை வந்து நல்லா உங்களுக்கு எடுத்து மாற்றி போடுறதுக்கு ஈஸியாக வரும். வெங்காயம் தடவுனதுக்கப்புறம் இப்போ மாவை ஊற்றி நான் தோசை ஊற்றி காட்டுறேன். தோசையும் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு தோசை வரும்.
தோசை ஊற்றிட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தோசை ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் மாற்றி போட்டிருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அப்படியே கூட எடுத்துக்கலாம். தோசை மாற்றி போட்டு காட்டுறேன் பாருங்கள். தோசை வந்து எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு பாருங்கள். நம்ம அரைச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தோசை வந்து வந்திருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இட்லியுமே அவிஞ்சிருச்சு, பத்து நிமிஷம் ஆயிருச்சுது. இன்னொரு தட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இன்னும் இன்னொரு தட்டுக்கு மாற்றிட்டேன். இட்லியை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குதுன்னு. தோசையை நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லாவே மொறு மொறுன்னு இருக்குது. நம்ம வெந்தயம் சேர்த்துருக்கிறதுனால தோசையோட நல்ல கலருமே மாறி வந்திருக்குது. இட்லியை பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம ஊற வச்சு அரைச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து இட்லி வந்து வந்திருக்குது. இனிமேல் அரிசி உளுந்தெல்லாம் ஊற வைக்கணும், கிரைண்டரெல்லாம் கழுவணும் தேவையே இல்லை. இந்த மாதிரி ரெடிமேடாக மாவு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவசரத்துக்கு நமக்கு தேவையானப்போ இந்த மாதிரி கரைச்சி இட்லி தோசைலாம் சுட்டுக்கலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் இந்த டிப்பு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.